ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் thiraioorpaarvai. நம்ம திரை ஒரு பார்வையில இன்னைக்கு பார்க்க போறது சின்ன திரையவே கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிற நம்ம zee Tamil singlepasanga show தாங்க.
இந்த வாரம் தானா சேர்ந்த கூட்டம்.
தானா சேர்ந்த கூட்டமா, சும்மா தரமான கூட்டமா சேர்ந்திருக்கியா.
நீ இடுப்ப பாத்தியா இல்லையா?
நீ என்ன லவ் பண்றியா இல்லையா?
இல்ல.
நானும் உன் இடுப்பை பார்க்கல.
ஒட்டுமொத்த இணையதளமும் ஏன் யூடியூப் சேனல் உட்பட பல பேர் இன்னைக்கு சிங்கிள் பசங்க ஷோவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்சீங்க. Super performance.
சும்மா பிரம்மாண்டமா பட்டையை கிளப்பியிருக்காங்க நம்ம ஆட்கள்லாம். நம்ம பசங்கெல்லாம் யாருன்னு நினைச்சிட்டீங்க? சும்மா தரமான பசங்க. அம்மா
இந்த இளம் சந்தையில எனக்கு இதுவரை சிக்கவில்லையே.
யாருக்கு யாரும் சளைச்சவங்களே இல்ல.
என்னழகை ரசிக்க என் நெருப்பை அணைக்க இளைஞனும் கிட்டவில்லையே.
சும்மா அள்ளு விடுது.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
உண்மையிலேயே இவ்வளவு அழகா காதலை சொல்ல முடியும் அப்படின்னா கண்டிப்பா அது இவர்களால தான் முடியும்.
ஆடை ஊறும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே.
ஐயோ, இன்னைக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது. இன்னைக்கு எப்படி நான் எதை ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்னு தெரியல, அவ்வளோ ஒரு எக்ஸைட்டிவா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்படின்னா தானே நாங்க போடுற வீடியோலாம் உங்களுக்கு முன்னக்கூட்டியே வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்சதே யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது நம்ம மச்சான் தான்.
சாந்தினி இருந்தா நல்லா இருக்கும்.
சாந்தினி நாங்க சரி ஓகே, சாந்தினி டூ ஸ்டெப்ஸ் தள்ளி நின்னு ஆடு.
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் எல்லாரையுமே zee Tamil முன்னாடி உட்கார வச்சுட்டாருங்க. யாரும் எதிர்பார்க்காத ஒரு மாபெரும் ஒரு வெற்றியை எட்டி பறிச்சுட்டாங்கங்க. உண்மையிலேயே zee Tamil ஒரு மாபெரும் சாதனையை செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. நம்ம ஆளுக்கு இப்ப கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தியா வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்னம்மா பேசுறான் பாத்தீங்களாங்க? பாக்குறதுக்கு தாங்க பச்சை குழந்தை மாதிரி இருக்கான், ஆனா பண்றதெல்லாம் அப்படி இருக்கு. எப்ப பாரு பொண்ணு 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 பொண்ணுன்னு அவன் ஜாலியா அப்படி கலகலப்பா கொண்டுட்டு போறான். ஆனா சாந்தினி, உண்மையிலேயே உங்க நடனத்துல நான் ஒரு சிம்ரனை பார்த்தேன். உண்மையிலேயே சரியான டான்ஸுங்க.
வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸுடன் பட்டையை கிளப்பும் சிங்கிள் பசங்க.
நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டி வைன்னு சாந்தினி தமிழக மக்களே கட்டி வச்சுட்டாங்க.
thangapandi, இந்த பாட்டை விரும்பி நீ தான் கேட்டிருப்ப.
செம்ம பாட்டு, சும்மா தூள் கலப்புது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, பிஎட் வரைக்கும் படிக்க வச்சிருக்கு, இப்படி வெட்டியா சுத்திட்டு ஏன்ட்டே வந்து காசு கேட்கறீங்களடா.
ஊருக்கு உபதேசம் பண்ணாலும் வீட்டுக்கு தொடப்ப கட்டதா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா,
இருபத்தஞ்சு வயசை தாண்டிருச்சு. இருபத்தோரு வயசுலயே ஒரு மனிதன் வந்து அவன்.
அதுதான் நம்ம thangapandi நினைக்கிறேன். அவங்க அப்பா வந்துட்டு ரொம்ப கேஷுவலா சொல்றாரு, படிச்சுட்டு வெட்டியா சுத்திட்டு இருக்கான். அதுக்கு நம்ம ஆளுடைய ரியாக்ஷன் தான் வேற லெவலு. komaapatti ம் நல்லா பண்றீங்க,
எனக்கு இந்த குடும்பம் பார்க்கும்போது நம்ம ஜெயம் ரவி சார் வந்து தீபாவளி படம் பண்ணிருப்பார்ல,
ஆனா உண்மையிலேயே வாழ்க்கையில சாதிச்சிட்டீங்க.
ஜெயம் ரவிக்காக வந்து குடும்பமே வந்து ஊரே வருமே அந்த மாதிரி இருக்கு எனக்கு.
உங்க அப்பாவே சொல்லிட்டாரு. உங்க அப்பா மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கூமாப்பட்டிக்கு எங்களுடைய ஒரு சல்யூட் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரியே நம்ம அண்ணன் ராவணன், இவருக்கு ரொமான்ஸை பத்திலாம் நான் சொல்லி கொடுத்துதான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, துரைக்கு தன்னாலேயே அது வரும். அது எப்படி ஆஷா பக்கத்துல மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் வருமா?
தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
நீங்க ஆலியா கூட ஆடும் போது கூட அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்லைங்க. ஒரு கேஷுவலா ஆடுற மாதிரி தான் ஆடுறீங்க. ஆனா ஆஷாவோட ஆடும் போது மட்டும்
சந்தையில சந்தையில எனக்கு இதுவரை சிக்கவில்லையே.
என்ன அந்த மண்ணெல்லாம் போட்டு ஐயோ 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 உங்க அட்டூழியம் தாங்க முடியல ஐயப்பா சாமி.
என்னழகை ரசிக்க என் நெருப்பை அணைக்க இளைஞனும் கிட்டவில்லை.
இல்ல ஃபண்டாஸ்டிக் ஒரு மூமெண்ட்டை நான் உங்களுடைய ஃபேஸ்ல பார்த்தேன்.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
ஏ மேன், உண்மையிலே சொல்றேன், நீ வர வர ஒரு பெரிய இடத்துக்கு போய்கிட்டே இருக்கிற.
தொட்டு தொட்டு பேசி சுல்தானா.
உன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மேனரிசம் இருக்கு பத்தியா, சும்மா தூள் கலப்புது போ, அவ்வளவு சூப்பரா பண்ற.
ஆடை ஊறும் ஜாதி பூவின் நஞ்சம் பார்த்தேனே.
எல்லாருக்குமே ஒன்னதான் பிடிச்சிருக்கு. உன்னையும் கூமாப்பட்டியும் வச்சுதான் அந்த நிகழ்ச்சியே போகுது அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய காதல் சேட்டைகள் எல்லாம் நாங்க இணையதளத்துல பாத்துக்கிட்டு தான் வரோம். இதுல இருக்கா இல்லையான்னு ஆலியா கேட்டா இல்லைன்னு சொல்லுவீங்களா? ஆ, இவங்க இல்லைன்னு சொல்லுவாங்களா? இல்லைன்னா இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னா ஆ அப்ப இருக்கும்பாங்களாம். நல்லா நடிக்கிறீங்க சாமி, நல்லா இருக்கீங்க, சூப்பரா இருக்கீங்க, அவ்வளோ அழகான ஒரு கப்புள். சீக்கிரமா ஒண்ணு சேர இறைவன் இடத்துல பிரார்த்திப்போம். உண்மையிலே ராகவேந்திராவை இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும். எப்படிங்க அது எப்படி ஒரு மனுஷன் பாடிக்கிட்டு இவ்வளோ அழகா ஆட முடியும்?
பாடிக்கிட்டே ஆடுறது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
என்னால உண்மையிலேயே அதை மறக்கவே முடியல. அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அவர் நான் ரொம்ப வந்துட்டு ஒரு லெவலுக்கு போயிட்டேங்க, எங்கேயோ போயிட்டேனா. இப்படியெல்லாம் ஒருத்தனால ஆடி பாடி கண்டிப்பா சொல்லலாம், ஆடி பாடி நிறைய பேர் பண்ணிருக்கலாம். பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க, அவனோட ஸ்டெப்பை பாருங்க,
ராகவேந்திரா, நீ ஸ்கோர் பண்ணிட்டயா?
அவனுடைய பாடல்களினுடைய அழுத்தத்தை பாருங்க. நான் உண்மையில நம்பவே இல்லை. அவன் பாடல, இதற்கு முன்னாடி பாடி இருப்பான், அதை அப்படியே ரெக்கார்ட் போட்டு ஆடுறான். இல்லைங்க, அவன் பாடுறான்.
நீ பாடினாய், நடித்தாய்,
உண்மையிலேயே பாடிக்கொண்டே ஆடுவதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. வேற லெவல்ல பண்ணிட்டீங்க. All the very best. நீங்க கண்டிப்பா ஒரு பெரிய இடத்துக்கு போகணும்.
துடித்தாய், என் இதயத்திலே இடம் பிடித்தாய்.
ஒரு சிங்கரா இந்த நிகழ்ச்சியில இந்த எபிசோட்ல நீங்க நிரூபிச்சிட்டீங்க. உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப அழகா தெரியுது. அதற்கு பிறகு தமிழரசன். ஆனா உண்மையிலேயே இந்த பையனுக்கு நிறைய திறமை இருக்குங்க. நான் இவர் நல்லா ஜோக் பண்ணுவாரு அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுதான் டி ராஜேந்திர அண்ணனும் சொன்னாப்புல, அவன் உள்ளுக்குள்ள ஒரு மாஸ் பர்ஃபார்மர் இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு இந்த எபிசோட்ல தாங்க தெரிஞ்சது. அடப்பாவி என்னமா நடிக்கிறான் உண்மையிலேயே. அப்படியே விக்ரம் வந்துட்டு அந்த கதாபாத்திரத்துக்கு வந்து போன மாதிரி இருந்தது.
ஓ my God, என்ன ஒரு அமேசிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல.
சிறந்த ஒரு திறமை உங்களிடத்தில் இருக்கு. அதற்காகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள். நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, தங்கப்பாண்டிக்காக ராவணனுக்காகத்தான் நான் சிங்கிள் பசங்க பாக்குறேன் அப்படின்னு. ஆனா நாங்கெல்லாம் யாருக்காக பாக்குறோம் தெரியுமா? அங்க இருக்கிற ஒட்டுமொத்த கலைஞர்களுக்காகவும் பாக்குறோம். எங்க யாரை வாழ்த்துறதுனே தெரியல. அந்த அளவிற்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க தான் செய்யறாங்க. சரிங்களா? இப்போ நல்லா ஆட தெரிந்த, பாட தெரிந்த, நடிக்க தெரிந்த ஒருத்தங்களை கூட்டிட்டு வந்து ஷோ பண்றதுங்கிறது இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இல்லையா? ஆனா அதை பார்த்து பார்த்து ரொம்ப போர் அடிச்சு போச்சு. எப்படி எப்படி இல்லாம உடம்ப வளைச்சு ஆடுறதை பார்த்திருக்கோம், பல குரல்ல பாடி பார்த்திருக்கோம், கஷ்டமான ஸ்ருதியில கூட நின்னு பாடி பார்த்திருக்கோம். அந்த அளவிற்கு பர்ஃபார்மன்ஸை பார்த்த கண்ணுக்கும் காதுக்கும் புதுசா ஒரு ஃப்ரெஷரை கொண்டுட்டு வந்து ஒரு உச்சத்தை தொடுவதற்கு ஒரு முயற்சியில ஈடுபடுத்தும் பொழுது அவர்களினுடைய அந்த பரிமாணம் இருக்கு பாத்தீங்களா, அது வேற லெவல்ல இருக்கு. ஜீ தமிழுக்கு உண்மையிலேயே நான் சொல்லி ஆகணும்.
பாக்குற வரைக்கும் உன் கூடவே இருக்கணும்னு சொல்லுவா. அப்ப புரியல, இப்ப புரியுது.
நான் இந்த பயபுலையை நான் கடைசியில சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கு. உண்மையிலேயே blackystar நீ சாதிச்சிட்டடா, நீ சாதிச்சிட்டடா தங்கம்.
ஒருத்தனுக்கு ஒரு காதலி தான்.
எனக்கு இந்த
ஐயோ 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 என்னமா நடிக்கிறாங்க
இந்த வீல் சேர்ல வந்து ஆக்ட் பண்ண போடுற ஸ்கோர் எங்கேயோட.
ஐயா. நீ மன்மதனுக்கெல்லாம் மன்மதன் ஆயிட்ட,
பூஜாவை என் மனசுக்குள்ள ரோஜா பூ மாதிரி அழகா வளர்த்து வச்சிருந்தேன்.
சும்மா அடிச்சு தூள் கிளப்பிட்ட போ.
ஆனா அவ போகும்போது முள்ளெல்லாம் குத்தி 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 குத்தி.
அதுல அதை குத்தி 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 நான் உண்மையிலேயே சத்தியமா எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. ஏன் அப்படின்னா அவனை எத்தனை பேர் அசிங்கமாக பேசினார்கள். முதல் நாள ஒரு நேரத்துல வந்துட்டு அந்த பையனை தவறாகத்தான் நினைச்சேன். என் பார்வைக்கு வரைக்கும் அவன் தவறாகத்தான் இருந்தான். ஆனா இன்னைக்கு நாங்களே வந்துட்டு அவனை பத்தி நல்ல விதமா பேசுற அளவிற்கு அவன் உருவாகி நிற்கிறான் என்றால் உண்மையிலேயே அதுக்கு நம்ம வாழ்த்து சொல்லியே ஆகணும்.
தமிழ்நாட்டு மக்கள் உனக்குன்னு ஒரு தனி இடத்தை கொடுப்பாங்கடா.
Blackystar, all the very best. நீங்க வாழ்க்கையில பெரிய இடத்திற்கு வருவீங்க. அதை யார் சொல்லியிருக்கா பாருங்க. உண்மையிலேயே அந்த மனுஷனுடைய உள்ளத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவர் மனமாற உங்களை வாழ்த்திருக்கார், அது கண்ணீரோட. ஆனா மன்மதனுடைய அப்பாவையே மனம் இறங்க வச்சு அள வச்சுட்டியாடா பாவி, வேற லெவல்ல இருந்ததுடா பிளாக்கி. நான் உன்னை பத்தி நினைக்கும் போது கூட உனக்கு என்ன அந்த அளவுக்கு திறமை இருக்கு அப்படின்னு நினைச்சது உண்டு. அது ஒரு நேரத்துல. அதற்கு பிறகு உன்னுடைய நல்ல வீடியோ எல்லாம் பார்க்கும்போது நானே வந்து பாராட்டியிருக்கேன். ஆனா இப்போ உன்னை பார்க்கும்போது ஏதோ ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒரு வலியும் வேதனையும் தோணுச்சு. இத்தனை திறமைகளையும் பூட்டி வைத்தா கோமாளியா அன்னைக்கு நின்று வேஷம் போட்டு ஆடுனேன். எனக்கு புரியுது உன்னுடைய கலரு, உன்னுடைய அந்த பர்சனாலிட்டி, இதையெல்லாம் இந்த சமுதாயம் ஒரு ஹீரோ மெட்டீரியலாக இல்லை ஒரு கதாபாத்திர மெட்டீரியலாக கூட ஏத்துக்காது. அப்படி இருக்கிற நிலையில அதற்காக நீ எங்கெங்கேயோ போய் கடைசியில வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்ட. நீ வந்த வழிகளில் பல முள்ளும் மேடும் இருந்தாலும் கூட நீ வந்து சேர்ந்த இடம் சிறந்ததுதான். ஜீ தமிழ் யார் யாருக்கெல்லாமோ நீங்க வந்துட்டு வாய்ப்பு கொடுக்குறீங்க. ஏன் நீங்க பிளாக் ஸ்டாருக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு ஒரு சீரியல்ல மெயின் ரோல்ல நடிக்க வாய்ப்பு கொடுக்க கூடாது? நல்ல கலைஞன், இந்த தமிழ் ஃபேஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த பையனுக்கு அந்த கிராமத்து தமிழ் ஃபேஸ் இருக்கு, அவனை வச்சு இந்த கிராமம் சார்ந்த கதைகள்லாம் இருக்கு இல்லையா, அப்படி ஏதாவது எடுத்தீங்கன்னா நம்ம பிளாக் ஸ்டாருக்கு சொல்லுங்க, சூப்பரா நடிப்பாரு. அவன் ஃபேஸுக்கு அது ரொம்ப ஆப்டா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது blackystar. உங்களுடைய நடிப்பு திறமை மென்மேலும் உயர்ந்துகிட்டே போகுது. நீங்க அழுத காலங்கள் அனைத்தும் அழிந்து விட்டது. இன்னைக்கு உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நம்ம டிஆரே அழுகுறாரு அப்படின்னா இனிமே உங்க வாழ்க்கையில நீங்க சிரிச்சுக்கிட்டே மட்டும்தான் இருக்க போறீங்க. All the very best. உண்மையிலேயே ஜீ தமிழ் வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிருக்கு. எளிய மக்களை கூட்டிட்டு வந்து உயரத்திற்கு ஏற்றி அழகு பார்க்கிறது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, எந்த ஒரு அரசியல் பின்னணி இல்லாம, எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாம, முக்கிய நபர்களினுடைய சிபாரிசு கூட இல்லாம சத்தியமா எந்த டெலிவிஷன்லயும் இன்னைக்கு வேலைக்கு போய் உட்கார்றதுங்கிறது ரொம்ப கடினம். ஆனா இப்ப சிங்கிள் பசங்க அப்படிங்கிற ஷோ மூலமா பல இளம் கலைஞர்களை நீங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தர போறீங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே பாராட்டத்தக்கதுதான். ஆனா ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டை மட்டும் கேட்டுக்கிறேன். நீங்க கொண்டுட்டு வந்த கண்டஸ்டன்ட்லாம் உண்மையிலேயே மதிக்கத்தக்கவர்கள். சீசன் டூ அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம இந்த திருச்சி சாதனா, காத்து கருப்புக்களை, அந்த பையனுடைய ஆபாச பேச்சையும் அறவேக்காடு கேள்விகளையும் சத்தியமா ஏத்துக்க முடியாது. குட்டிமான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கு. இதே மாதிரி பல பேர் இருக்காங்க, பல பேர் பல பேர் இருக்காங்க.
இவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து நீங்க நிகழ்ச்சி நடத்துனீங்க அப்படின்னா சத்தியமா சொல்றேன், உங்க சேனலுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை அழிஞ்சிடும். சரிங்களா? இந்த பசங்க உண்மையிலேயே கெட்ட பசங்க இல்ல. அவங்க கோமாளியா வேஷம் போட்டாலும் கூட ஆபாசமாக வந்து முகம் சுளிக்காத ஒரு கலைஞர்கள் தான். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ஓகே. ஆனா அதே கண்ணோட்டத்துல தேவையில்லாம அப்படியே ரவுடி பேபி சூர்யாவுக்கு போகுமா, இல்ல அந்த பக்கம் திருச்சி சாதனாக்காவை வீட்டுக்கு போய் கதவை தட்டுமா, இந்த கதையெல்லாம் வச்சுக்காதீங்க, கேடுகட்டு போயிடும். ஓப்பனா சொல்றேன், கேடுகட்டு போயிடும். நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு மேபி பிக் பாஸை விட நீங்க தான் பவுஸ்ல போயிட்டு இருக்கீங்க. உண்மையான பிக் பாஸ் இப்போ வந்துட்டு ஜீ தமிழ் தான். இன்னைக்கு சின்ன திரையில டிஆர்பிக்கு பிக் பாஸா வந்துட்டு வளர்ந்துட்டு வர்றது நம்ம ஜீ தமிழ் ஷோ தான். சும்மா கும்மா குத்து குத்திட்டு இருக்கீங்க, வேற லெவலுங்க. இதே மாதிரி நீங்க பல கலைஞர்களை முன்னுக்கு கொண்டுட்டு வர முயற்சியுங்கள். உங்கள் பின்னாடி நாங்க இருக்கோம், அதாவது மக்கள் இருக்கோம் அப்படிங்கறத சொல்லி இன்னைக்கு வீடியோ முடிச்சுக்கிறேன். எப்படிங்க இருக்கு பாத்தீங்களா? லாஸ்ட் எபிசோடு சும்மா வேற லெவல்ல இருக்கு. ஜீ தமிழ் சிங்கிள் பசங்க இன்னைக்கு வேற லெவலுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆல் the very best எல்லாருக்குமே. நீங்க அந்த நிகழ்ச்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்க வருகிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.